Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே நாள் நைட்லேயே ஏழு இலைகளை யூஸ் பண்ணி தொப்பையை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தயாரித்த இந்த ஒரு ட்ரிங்க் உங்களோட தொப்பையை அற்புதமாக குறைச்சி உங்களை ஸ்லிம்மாக ஃபிட்டாக அழகாக காட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர புத்தம்புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த ரெமடி தயாரிக்கிறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கற்பூரவள்ளி இலை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கற்பூரவள்ளி இலைக்கு என்ன ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செரிமானத்தை அதிகப்படுத்துது. அதாவது நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகளை, நச்சுக்களை வெளியேற்றுறதுல இந்த கற்பூரவள்ளி இலை வந்து ரொம்பவே நமக்கு உதவியாக இருக்கும். இது கூட நம்ம கொஞ்சோண்டு புதினா இலை, இஞ்சி, கொஞ்சமாக வீட்டில் உர வச்ச தயிர் இது எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதை வச்சு நாம் இந்த இப்போ ரெமடியை எப்படி தயாரிக்க போகிறோங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி தயாரிக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு புதினாவை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். அடுத்து இது கூட நம்ம வச்சுருக்கிற அந்த ஏழு கற்பூரவள்ளி இலைகளையும் கழுவி போட்டுக்கலாம். அடுத்து இது கூட கொஞ்சோண்டு ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், தோலை சீவி, இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட கொஞ்சமாக நம்ம தயிர் ஆட் பண்ணுறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா ஒரு பேஸ்ட்டாக மேக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பேஸ்ட்டை நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இது கூட நம்ம கொஞ்சோண்டு லெமனை புழிஞ்சு விட போகிறோம். ஒரு ஹாஃப் லெமனை மட்டும் எடுத்து இது கூட புழிஞ்சு விட்டுருங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரெமடி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்லையும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் நீங்கள் இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடல் எடை அற்புதமாக மளமளன்னு குறையும். உங்களை பார்க்குறவங்க எல்லாருமே கேட்பாங்க, எப்படி இப்படி நீ weight loss பண்ணனு. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான மேஜிக் ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கே புரியும். இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.